குழு உறுப்பினர்களுக்கு வணக்கங்க. நான் குடியாத்திலிருந்து சதீஷ் பேசுகிறேன். தென்னை மரத்தை தாக்குற காண்டாமிருக வண்டை பிடிக்க எளிமையான ஒரு விஷயங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு டப்பாவில் முக்கால் அளவுக்கு தண்ணி பிடிச்சி அதில் வெறும் சாணியை மட்டும் கரைச்சி வச்சுருந்தேன். மேலே வந்து ஒரு விளக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த வீடியோவில் ரெண்டு வண்டு மாட்டியிருக்குங்க. 6 மணிக்கு வச்சேன். இந்த டைமுக்குள்ளே ரெண்டு வண்டு மாட்டிச்சுங்க. இது வரைக்கும் நான் ஒரு 20க்கும் மேற்பட்ட வண்டுகளை வந்து இந்த மாதிரி எடுத்து அழிச்சிருக்கேங்க. இது ரொம்ப எளிமையான வழி. தென்னை சாகுபடி செய்கிற விவசாயிங்க எல்லாரும் இதை கடைபிடிச்சிங்கன்னா ரொம்ப எளிமையாக வந்து காண்டாமிருக வண்டை வந்து அழிச்சிடலாங்க. சிவா ஆர்கானிக் ஃபார்ம் குடியாத்தம் மூலமாக வந்து இது வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்க. செலவே இல்லாமல் வந்து தற்சார்பு முறையில் காண்டாமிருக வண்டை கட்டுப்படுத்தும் எளிமையான வழிங்க. நன்றிங்க.